ஸோ விருச்சிக லக்னத்துக்கு விருச்சிகம்.
விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பண பிரச்சனைகளை சரி செய்வதற்கு உண்டான
இரண்டாம் இடம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடம் வந்து தனுசாக வரும். ஸோ தனுசின் அதிபதி யாருன்னா குரு பகவான். ஓகேங்களா? ஸோ தனுசின் அதிபதி குரு பகவான். ஸோ குரு பகவானின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. ஓகே, அடுத்தது 12ஆம் இடம் சொல்லக்கூடியது கன்னி வீடு. ஸோ கன்னி. ஸோ கன்னியின் அதிபதியான புதன் பகவான். புதன் பகவானின் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ஓகேங்களா? ஓகே. ஸோ குரு பகவான் இரண்டாவது விருச்சிக லக்ன ராசி நேயர்களுக்கு இரண்டாம் பாகம் வந்து தனுசா வர்றதுனால தனுசின் அதிபதி குரு பகவான் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், புரட்டாதியை நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணால் உங்களுக்கு வந்து பண வரவு அதிகமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புனர்பூசம் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் வழிபாடு பண்ணுங்க. அப்புறம் கரும்பு உணவுகள், கரும்புச்சாறு அது நீங்கள் சாப்பிட்லாம். அப்புறம் மூங்கில் ஃபர்னிச்சர்ஸ், மூங்கில் மரத்தை நீங்கள் வளர்க்கலாம். மூங்கில் மரத்தால் செய்த ஃபர்னிச்சர்ஸ் அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக கரும்பு தோட்டம் போகலாம் நீங்கள். அப்புறம் மூங்கில் தோட்டம், அங்கே அந்த இடங்கள்ல போனீங்கன்னா அந்த நட்சத்திரம் பலமாக இயங்கும். அதாவது பெண் பூனைக்கு நீங்கள் வளர்க்கலாம், உணவு கொடுக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக விசாகம் நட்சத்திரம். ஸோ இந்த குரு புனர்பூசம், அடுத்ததாக இந்த விசாகம் நட்சத்திரம், இரண்டாம் பாவத்துக்கு உண்டான விசாகம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம். விளாம்பழ உணவு எடுத்துக்கலாம். அடுத்ததாக மரம், விழா மரம் நீங்கள் வளர்த்தலாம். பெண் புலி இதோட சின்னம், இதோட விலங்கு பெண் புலி. சேவல் கொடி சின்னம் நீங்கள் வச்சுக்கலாம். அப்புறமா இந்த IVF சென்டர்ஸ்பாங்க இல்லையா, கருத்தரித்தல் மையம், அங்கே போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான குபேர வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம். மாம்பழ உணவுகள் சாப்பிடலாம் நீங்கள். அடுத்ததாக குங்கிலியம், குங்கிலிய மரத்தை நீங்கள் வளர்க்கலாம். அதோட வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விலங்கு ஆண் சிங்கம்.
கும்ப கலசம் நீங்க வச்சு அதோட சின்ன கும்ப கலசம் அது வச்சு நீங்க வச்சா கூட அந்த நட்சத்திரம் பலமாக இயங்கும். அப்புறமா இந்த பேங்க்கு, ஸ்கூல், காலேஜஸ் அங்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா கூட இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். ஸோ இவ்வாறு நீங்கள் இந்த குருவின் நட்சத்திரத்தை வந்து இரண்டாம் பாகவத்தை நீங்க பலப்படுத்தலாம். அடுத்தது 11ஆம் இடம்னு பார்த்தீங்கன்னா கன்னி, புதனின் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி நீங்க பலப்படுத்தலாம். சரிங்களா? ஸோ ஆயில்யம், கேட்டை, ரேவதிக்கு உண்டான ஆதிசேஷன் வழிபாடு, ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு உண்டான ஆதிசேஷன் வழிபாடு, அதற்கு உண்டான உணவான முருங்கை உணவுகள். ஸோ முருங்கை பூ, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை அதெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதன் விருட்சம் வந்து புன்னை மரம். ஆண் பூனை வளர்த்தலாம். நீங்க ஆண் பூனைக்கு உணவு கொடுங்க. குப்பை தொட்டி, பாம்பு புற்று அதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த இருப்பிடங்கள் எல்லாம் வந்து இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். அடுத்ததாக கேட்ட நட்சத்திரத்துக்கு இந்திரன் வழிபாடு எடுங்க. செரி பழம் உணவு சாப்பிடுங்க. பூவரசன் மரம் வழங்க நீங்க. அதாவது ஆண் மானுக்கு உணவு கொடுக்கலாம். குடை சின்னத்தை பயன்படுத்தலாம். அதோட இயங்கும் இடங்கள் பார்த்தீங்கன்னா கழிவறை, வீட்டின் பின்பகுதி. அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான அரங்கநாதர் வழிபாடு நீங்க எடுத்துக்கலாம். இலந்தை பழம் சாப்பிடலாம். இலந்தை மரம் வளர்த்தலாம். பெண் யானைக்கு உணவு கொடுக்கலாம். இதோட சின்னம் வந்து இரட்டை மீன். சரிங்களா? ஸோ நீங்கள் பார்க்கு, பூங்கா அங்கெல்லாம் போகும்போது இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். ஸோ இப்போ வந்து இது நம்ம வழிபாடுக்கு உண்டான இது சொல்லிட்டோம். இப்போ வந்து யாருக்கெல்லாம் வந்து பாதிப்பு கடுமையா இருக்குதோ அவங்களுக்கு வந்து நான் அந்த கோவில் கொடுக்குறேன். ஓகேங்களா?
நட்சத்திரங்களை எல்லாம் நீங்க ஆக்டிவேட் பண்ணியும் உங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னா டைரக்டா வந்து அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு
பலன் கிடைக்கல அப்படின்னா ஆமா ஆமா. ஸோ புனர்பூசம், விசாகம், புரட்டாதிக்கு வந்து இப்போ புனர்பூசத்துக்கு வந்து கும்பகோணம் கற்கிடேஸ்வரர் கோயில், கும்பகோணத்தில் இருக்கிற நண்டு கோயில் அப்படிம்பாங்க, அங்கே போகலாம் நீங்கள். விசாகத்துக்கு வந்து கபிஸ்தலம் காசி விஸ்வநாதர். பூரட்டாதிக்கு வந்து திருக்குவளை பிரம்மபுரீஸ்வரர், திருவாரூர் மாவட்டம் பக்கம். ஸோ இதில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலே உங்களுக்கு போதும். அடுத்து இது வந்து சௌபாக்கியம், வியாகாதம், சாத்தியம், விஷ்கம்பம், கண்டம், பரிகம், சுகர்மம், சித்தி, பிராமியம். இந்த நாமயோகங்கள் பிறந்தவங்க கண்டிப்பா இந்த பரிகாரம் பண்ணி ஆகணும். அப்பதான் அவங்களோட பண கஷ்டம் தீரும். சரிங்களா? அடுத்ததாக புதன், 11ஆம் இடம் கன்னின்னு சொன்னீங்களா, புதன். புதனின் நட்சத்திரங்கள் வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி இல்லைங்களா? ஸோ ஆயில்யத்துக்கு வந்து திருப்புவனவாசல் விருத்தபுரீஸ்வரர், கேட்டை வந்து திருச்சி உத்தமர் கோவில், ரேவதி வந்து திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில். சரிங்களா? ஸோ இது வந்து அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம், ஆயுஷ்மான், துருவம், சித்தம், சூலம், வரியான், வைதிருதி. இந்த நாமயோகங்கள் பிறந்தவங்க கண்டிப்பா இதுல ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயே ஆகணும். சரிங்களா?
குறிப்பா வந்து விருச்சிக விருச்சிக லக்னத்திற்கு வந்து இந்த நாமயோகத்துல.
விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நேயர்கள் வந்து கண்டிப்பாக இந்த பரிகாரம் இந்த அமைப்புல, இந்த நான் சொன்ன நாமயோக அமைப்புல பிறந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரம் நீங்க செய்தா உங்களோட பண கஷ்டம் தீரும். ஓகேங்களா? சரி.
அடுத்தது தனுசு ராசி தனுசு லக்ன நேயர்களுக்கு உண்டான பணவரசி சூட்சுமம் என்ன, உங்களுடைய பண பிரச்சனைகளை